அடுத்தபடியாக ராசிக் அப்பாஸ், அப்சல் ஷேக் மைதீன், அல் அமீன், இப்ராஹிம் பாதுஷா, அப்துல்லா ஷாகுல், முகமது இமான், முகமது அர்ஷத், முகமது ஹமீம்.
அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் அர்ஷத், என் தந்தை பெயர் திவான்.
என் பெயர் முகமது இமான், என் தந்தை பெயர் முகமது ஃபைசல்.
என் பெயர் அப்துல்லா, என் தந்தை பெயர் சாவுல் அமீர். என் பெயர் இப்ராஹிம் பாஷா, என் தந்தை பெயர் முகமது நியாஸ்.
என் பெயர் அல்அமீன், என் தந்தை பெயர் அப்துல் ரஹீம். என் பெயர் அப்சல், என் தந்தையின் பெயர் ஷேக் மொஹிதீன்.
என் பேர் ராஷி கபாஸ், என் தந்தை பேர் நஜி முஸ்தபா காதர்.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். ஒன்று, சாப்பிடும் போது ஓதும் துவா பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லாஹி. ரெண்டு, சாப்பிட்ட பிறகு ஓதும் துவா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனா ஸகானா வஜன்னா மினல் முஸ்லிமீன். மூணு, தூங்கும் போது ஓதும் துவா அல்லாஹும்ம பிஸ்மிக வமுத்து வஹியா. நாலு, தூங்கி எழுந்தவுடன் ஓதும் துவா அல்ஹம்துலில்லாஹி அஹ்யானா வகுதுமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். அஞ்சு, கழிவறைக்குள் நுழையும் போது ஓதும் துவா பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாசி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் வாயில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த பிள்ளைகளுடைய வார்த்தைக்கு அல்லாஹ் ஆமீன் சொல்வானாக. யா அல்லாஹ், அல்லாஹ் மலக்குமார்கள் ஆமீன் சொல்வார்களாக. ரப்புல் ஆலமீன் இந்த பிள்ளைகளுக்கு எல்லா பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. யா அல்லாஹ், இவர்கள் ஹயாத்தாக உள்ள வரையிலும் யா அல்லாஹ் உன்னுடைய ஈமானோடு யா அல்லாஹ் ஈமானோடு தக்வாவோடு வாழ்வதற்கும் யா அல்லாஹ் நீ தௌஃபிக்கு செய்வாயாக. ரப்புல் ஆலமீன் பரக்கத்தான பிள்ளைகளாக இப்பிள்ளைகளை யா அல்லாஹ் நீ ஆக்கி அருள் புரிவாயாக.